Hello friends, welcome to Looty Naughty channel. இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தினால குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு கும்பிடலாம் தான் போயிருந்தோம். அதை பற்றி தான் இன்றைக்கி vlog பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேங்காய், பழம், மாவிளக்கு, பூலாம் வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாவிளக்கில் நெய் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். அது கூடவே பொங்கலும் எடுத்துக்கிட்டோம். இப்போ அது கூடவே புடவை வச்சு பூவாடைக்காரி அம்மனுக்கு படைச்சோம். அங்கேவே வளையெல்லாம் வச்சு கூட படைச்சோம். அவங்களுக்கு முன்னாடி ஒரு வாழை இலை போட்டு பொங்கல், சக்கரை பொங்கல், வடை, பணியாரம், சுண்டெல்லாம் வச்சு படைச்சோம். அவங்களுக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு அங்கேருந்து கும்பிட்டு குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். அவங்களுக்கும் தேங்காய், பழம், பூ, பொங்கல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கள பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் லைனில் நின்னோம்.
Hi friends,
இவங்க தான் எங்கள் குலதெய்வம் பச்சையம்மன். அவங்கள கும்பிட்டு வெளியே மரத்தாண்ட கன்னியம்மனை கும்பிட்றதுக்காக வந்துட்டோம். அவங்களுக்கும் ஒரு வாழை இலை போட்டு அதில் கொஞ்சம் பொறி போட்டு அது கூடவே கொஞ்சம் வறுக்கி வச்சு கும்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இளநியும் ஜூஸும் வச்சு படைச்சோம். அவங்க மேலே கொஞ்சம் கதம் பொடி போட்டு நாங்கள் எப்போவுமே வழிபடுவோம். அதுக்கடுத்து கன்னியம்மனை கும்பிட்டு முனீஸ்வரருங்க கிட்ட போயிட்டோம். இங்கே 5 முனி இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு முனியாக நாங்கள் காட்டிட்டு வரோம். அடுத்து அவங்களுக்கு முன்னாடியே ஒரு வாழையில போட்டு அதில் பொறி போட்டு ஜூஸ், இளநீர், சுருட்டெல்லாம் வச்சு படைச்சோம். அதுக்கப்புறமா முக்கியமான டிஃபன் விட்டுட்டோமே, அதை போய் சாப்பிட்டு வரத்துக்காக நாங்கள் வீட்டிலேருந்து இட்லிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் இட்லி வச்சு சாம்பார் ஊற்றி, கொஞ்சம் 2 வடை வச்சு கொஞ்சம் சட்னி ஊற்றி சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரமாக இருக்குது. அது ஆற்று பக்கத்தில் இருக்கிறதுனால பக்கத்தில் எந்த கடையுமே இருக்காது. அதனால் நாங்கள் எப்போவுமே வரும்போது டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். என் தம்பி தங்கச்சிங்களுக்கும் கொடுத்தோம். அவங்களும் சாப்பிட்டு வேறு லெவல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்த இடத்துல ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்காக எங்கள் லூட்டி நாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.